ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்திருக்கேன்டா, இன்றைக்கி ஹைரா பாப்பாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் ஊரில் உள்ள ஜிஹெச்சுக்கு வந்து ஊசி போட போனோம் ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது டோஸு இன்றைக்கி மூணு ஊசி போடுவாங்களா, ஊசியெல்லாம் போட்டு வந்தாச்சு. ஹைரா பாப்பா செம்ம அழுக. ஆனால் வர்ற வழியிலேயே மழையில் மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் வீடியோவாக எடுத்தேன். வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடியே எடுக்கலையா, சரி ஊசி போட்டு டக்குன்னு வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் இந்த அளவுக்கு மழையில் மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு நேரம்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட மழையில் மாட்டியிருப்போம். ஊசியும் போட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோமா.
ஏன் நான் ஆஃப் ஆகுது.
அதுலேயே ஹைரா குட்டிக்கு வந்து ரெண்டு மூணு நாளுக்கு மேலே காய்ச்சல் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
ம், ஆமாம்.
ஆமா, இன்னைக்கு ஒருவேளை கும்பாபிஷேகம்ன்றதுனாலதான் இவ்வளவு மழை பெய்யுதான்னு நினைக்கிறேன்.
ம். தெரியுது.
ம் எப்படி வந்து சிக்கி இருக்கோம்னு பார்த்தீங்களா?
இப்போ
ஃப்ரெண்ட்ஸ், இருக்க இருக்க மழை கூடிக்கிட்டே போகவும் இடியும் பயங்கரமாக விழுந்துச்சா. அதனால பக்கத்தில் வந்து எங்கள் ஊரில் வந்து வீட்டு வரி தண்ணி வரியெல்லாம் கட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் இருக்குது பக்கத்துலேயே. அங்கேயே பெரிய ரூமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் உட்கார்ற மாதிரி. அது தெரியாமல் நாங்கள் அவ்வளவு நேரமாக வெளியில் மழைக்குள்ளேயே எரசல் அடிச்சுக்கிட்டு கீழே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். எரசல் ரொம்ப அடிக்கவும் உள்ளார வச்சுட்டே உட்காந்துருந்தேன்னா, அதுக்கப்புறம் தான் அங்கனக்குள்ளே இருந்த தாத்தா ஒரு தாத்தா சொன்னாங்க, உள்ளுக்கு நல்லா உட்காரலாம்மா, இங்கேயே இருக்க கொடை இருந்தால் எடுத்துகிட்டு போங்கன்னாங்களா. அப்புறம் கொடையை போய் எடுத்துகிட்டு வந்து உள்ளார வந்தோம்னா அழகாக அவ்வளவு நேரம் ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு மணி நேரத்துக்கிட்ட இதுக்குள்ளேயே உட்காந்துருந்தோம். அவ்வளோ நேரம் மழையே விடலை. அதுக்கப்புறம் மாமா கூப்பிட்டாங்க தூறல் போட்டுக்கிட்டு இருக்கப்பயே. மழை தூறிக்கிட்டானே அம்மா இருக்கு, சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வயலுக்குள்ளெல்லாம் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அப்படியே போகிறப்போ லைட்டாக வீடியோ எடுத்தேன், அவங்க கத்திட்டாங்க, வண்டியில் ஒழுங்காக பிடிச்சிக்கிட்டு உட்காரு, இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவேன்ட்டாங்களா. அதனால ஃபோனையும் வச்சாச்சு கீழே. ஊசி போடுறப்ப அழுகையா? நான் அழுகல.
என்ன அழுதியாப்பா?
மூணு ஊசியில்
கூட்டம் வந்துச்சா?
கூட்டம் இல்லை, நாலஞ்சு பேர் இருந்தாங்க.
என்ன சொல்லிட்டாங்களா?
அதுக்கப்புறம் இந்த டானிக் கொடுத்தாங்க, சிரப்பு காய்ச்சல் வந்தால் கொடுக்க சொல்லி.
ம் உண்டுமா?
ஆமாம்,
ம்
தடுப்பூசி அட்டையெல்லாம் நனையாமல் பாதுகாப்பாக கொண்டாந்துட்டான் பாப்பா. ஏம்மா
சாரி.
உட்காந்துருந்தா இடி ஒரு ஒரு இடி சரியான இடியாக விழுந்துச்சு மச்சி.
எப்போத்தே வந்து டம்மா டம்மா வந்துச்சு.
மின்னலான மின்னல் இல்லை.
சிலுக்கு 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 சிலுக்கு
ம். ஹைரா குட்டி கரண்ட்டு போச்சா? வீட்டுக்கு வந்தால் கரண்ட்டு போச்சு. ம் ம் என்ன பேசுகிறீங்க?
நேற்று என்ன
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
ருத்ரா வீட்டில் இருந்தேன்.
ஏன்?
நேற்று ஸ்கூலுக்கு போகலையா அப்படின்னாங்க.
ம் ம் என்னம்மா கையை தூக்குற? தூக்கவா? இன்னைக்கு ஃபுல்லாக அழுக ஹைரா குட்டி. இன்னைக்கு மூணு ஊசி போட்டாங்களா? மூணு ஊசி போட்டதுனால அழுதுகிட்டே இருக்காங்க மேடம். ம் ஏன் கையை கையை தூக்குற? வெளிச்சத்துக்கு போமா? சரி வா. அம்மாச்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹைரா குட்டி தூங்க போடுங்க.
தூங்குறவனுக்கு.
இன்னும் ரெண்டு நாளைக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஊசி போட்ட நேரம் வரந்தொட்டிக்க அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வலி விடும். ஒரு நாள் ஃபுல்லாக கையிலேயே தான். போன தடவைலாம் ஊசி போட்டு போன தடவை போட்டப்போ ஒரு ஊசின்றதுனால அழுகலை. இது வந்து மூணாவது டோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதனால் மூணு ஊசி. ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே கீழேயே படுக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அழுதுகிட்டே இருப்பாளா. கொண்டாங்க தூங்க வைக்கிறேன். பாவம் எவ்வளோ அழுக தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். இது ஊசியை போட்டு ரெண்டு நாள் கழிச்சு எடுத்த வீடியோ. பழையபடிக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். ரெண்டு நாளாக வீடியோ போடாததுக்கு காரணமும் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். காய்ச்சல் ஓவர் காய்ச்சலாக, அதனால் வீடியோலாம் போட முடியலை. Thank you friends. நீ பழையபடிக்கு வீடியோ கரெக்டாக போட ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுத்து எடிட் பண்ணி பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு அப்லோடு பண்ணுறதுக்கு. சில சமயத்தில் நெட்டும் கிடைக்க மாட்டேங்குதா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்த்துட்டு. Thank you friends.